Hello friends, welcome back K P astro channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் மேசராசி நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு நடந்த சந்திர கிரகணத்தினால ஒவ்வொரு ராசிக்கும் அதிர்ஷ்டமும் சில ராசிக்கு துர்திருஷ்டமும் ஏற்படும் என்பது ஜோதிடர்கள் கிரகநிலைகள் மூலிமா குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதுவும் செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேலே ஆட்டம் வேற மாதிரி இருக்க போகுது. அதற்கு காரணம் என்னன்னா இந்த சந்திர கிரகணம் தான். சந்திர கிரகணம் நடைபெற்றதுனால கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்தும் மாறப்போகுது. ஆக்சுவலி நீங்கள் கேட்கலாம், செப்டம்பர் ஏழாம் தேதியே சந்திர கிரகணம் நடந்துருச்சு, இப்போ என்ன கிரகணத்தினால தாக்கன்ட்டு. ஸோ கிரகணத்தின் பிறகு கிரகங்கள் அமைந்திருக்குல்ல, அதனோட அடிப்படையில் தான் என்ன நடக்குங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை தான் இந்த வீடியோவில் மேச ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். மேசம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். ஆக்சுவலி நம்ம நினைக்கிற மாதிரி கிரகணங்கிறது சாதாரண நிகழ்வு கிடையாது. இது ஒரு வானத்தில் நடக்கக்கூடிய ஜோதிட ரீதியாக அறிவியல் ரீதியாக முக்கியமான நிகழ்வு. கிரகணம் எந்த ராசி நட்சத்திரத்தில் நடைபெறுது, அதன் பிறகு அந்த கிரகநிலைகளில் பெரிய மாற்றங்களானது ஏற்படும். அது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே வாழ்க்கையில் ஒவ்வொரு மாதிரியான பலனை கொடுக்கும். அதனால தான் கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடியும் கிரகணத்துடைய தாக்கமானது இருக்கும் என்பது ஜோதிட ரீதியாக குறிப்பிடப்படுது. இப்போ சந்திர கிரகணம் நடந்ததுக்கு பிறகு இப்போ கிரகங்கள் எந்த மாதிரி கூட்டணி சேருது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் பொது பலனாக உங்கள் ராசிக்கு என்ன கிடைக்குங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிவிட்டு கிரக மாற்றங்கள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு பலன்களை சொல்ல போகிறேன். ஸோ மேச ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சரி வாங்க, என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். நடப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் இறுதி சந்திர கிரகணம் செப்டம்பர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு நடைபெற்றது. செப்டம்பர் ஏழாம் தேதி தொடங்கி அடுத்த நாள் வரையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிரகணம் நடந்தது. இது மேசம் முதல் மீன வரை உள்ள அனைத்து ராசினருக்கும் தனித்துவமான பலன்களை கொண்டு வரும். ஏன்னா கிரகணத்தின் தாக்கமானது நம்ம அனைவருடைய ராசியில ராசி அதிபதியான குணத்தில் தாக்கத்தை உண்டாக்க காரணமாக இருப்பது கும்ப ராசியில புரட்டாதி நட்சத்திரத்தில் கிரகணம் நடந்ததுனால தான். குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த கிரகணம் நற்பலன்கள் அளிக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கும்ப ராசியில் புரட்டாதி நட்சத்திரத்தில் கிரகணமானது வலுவாக நடைபெற்றதாக ஜோதிடர்கள் சொல்கிறாங்க. ஆக்சுவலி நம்மளுடைய தனி நபருடைய ஜாதகத்தில் இந்த கிரகணம் வந்து குடும்ப உறவுகள்லையும் மன அமைதிக்கான வழிகள்லையும் நற்பெயர் மற்றும் பிற உணர்வுபூர்ணமான விஷயங்களை பிரதிபலிப்பதாக இந்த கிரகணத்தை வந்து சொல்லப்படுது.
ஏன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து மனோகாரகன் என்று சொல்லப்படுது. இந்த நிலையில தான் செப்டம்பர் ஏழாம் தேதி நிகழ்ந்த சந்திர கிரகணம் அனைத்து ராசினருக்குமே தனித்துவமான பலன்களை கொண்டு வரும். ஸோ வாழ்க்கையில் எதிர்பாராத மாற்றங்களையும் கொண்டு வரும். இதுதான் நிபுணர்கள் வந்து குறிப்பிடுறாங்க. சரி, மேச ராசிக்காரங்களுக்கு ஃபஸ்ட்டு பொது பலனில் என்னங்கிறத சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு என்ன கிரக மாற்றங்கள் ஏற்படும், அதனால் என்ன பலன் உங்கள் நட்சத்திரத்துக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத டீப்பாக ஷேர் பண்ணுறேன். ஸோ மேச ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் பொதுவாக என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் டீப்பாக எல்லாமே வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த நடந்த சந்திர கிரகணத்தினால மேச ராசிக்காரங்க உங்களுக்கு ஜாதகத்தில் பதினோராவது வீட்டில் மாற்றத்தை கொண்டு வர மாதிரி அமைஞ்சிருக்கு. இந்த மாற்றமானது உங்களுடைய நிதிநிலையில் எதிர்பார்த்த மாற்றங்களை கொண்டு வரும். அதாவது வியாபாரத்தில் வருமானத்தை அதிகரிக்க செய்யும். உங்களுடைய விருப்பங்கள் மொத்தமாக வந்து நிறைவேறும். ஆசைகளும் உங்களுக்கு நிறைவேறும். உங்கள் ஆசைகளை நிறைவேற்றி நிதி ஒரு தடையாக இருக்காது. அதனால் நிதி விஷயத்தில் வந்து நீங்கள் இனி கவலைப்பட வேண்டியதே இல்லை. புதுமனை, வீடு, வாகனம் இந்த மாதிரி வாங்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு காணப்படுது. இந்த யோகம் இருக்கும்போதே கண்டிப்பாக இந்த யோகத்தை நல்லா அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுதான் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி உங்களுக்கு இந்த மாதிரி சொல்லப்படும் போது அதற்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் நடந்துக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சூழ்நிலை அமையும். மெயினாக இந்த டைம் காதலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொமான்ஸ்லாம் உங்களுக்கு நிறைந்திருக்கும். ஸோ மேசராசி சேர்ந்த உங்களுக்கு இந்த நாட்கள்லலாம் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு சான்ஸ் நிறைய கிடைக்கும். செயல்பாடுகள் நீங்கள் செய்யும்போது முன்னேற்றத்தை அடைவீங்க. பேச்சில் மட்டும் கவனமாக இருக்கணும். உங்களுடைய உடல்நலம் மற்றும் பண தொடர்பான விஷயங்களில் கவனம் தேவை. குடும்பத்தில் கூட தேவைகளை நிறைவேற்ற அலைச்சல் ஏற்படும். முக்கிய முடிவுகளை கவனமாக எடுக்கணும். ஏன்னா கவனம் இல்லாமல் இருந்தீங்கன்னா அது உங்களுக்கே பெரிய ஆபத்தில் போய் முடியும். உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலையும் காதல் வாழ்க்கையிலையும் இனி எந்த ஒரு வாக்குவாதங்களையும் ஈடுபட வேண்டாம். ஆக்சுவலி எந்த ஒரு விஷயத்தை பேசுவதற்கு அல்லது முடிவுகள் எடுக்கக்கூடிய விஷயத்தில் ஒன்றுக்கு இரண்டு முறை சிந்தித்து செயல்படணும். அதுவும் காதல் உறவு மேம்பட ரொமான்டிக்காக சில விஷயங்களை சிந்திங்க. அனைவருமே உங்களிடம் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். அனைவருக்குமே நீங்கள் திறமைகளை மற்றவங்கக்கிட்டேயும் உங்ககிட்டேயும் நீங்கள் காட்டுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். அதன் மூலம் முன்னேற்றத்தை சந்திப்பீங்க. உங்கள் உடல்நலம் மற்றும் நிதிநிலையில் ஸ்பெஷலாக கவனம் தேவை. அதுலேயும் உங்கள் வீட்டு பொருட்களை கவனிப்பதுலேயும் குடும்பத்தினருடைய தேவைகளை நிறைவேற்றுவதிலையும் அதிக நேரம் செலவிடணும். அதுவும் காதல் தொடர்பான விஷயத்தில் காதல் விஷயத்தில் அனுசரித்து செல்லணும். உங்கள் பேச்சில் வந்து முக்கியமாக ஒரு இது வந்து இருக்கணும். அதன் மூலம் தான் நீங்கள் மரியாதை பெற அல்லது பிரச்சனை உருவாக்கி கொள்வது இருக்குது. அதனால் உங்கள் வார்த்தைகளை கவனமாக இருங்க.
திருமண உறவில் மூன்றாம் நபர்கள் தலைவர்களை தவிர்ப்பது அவசியம். பிள்ளைகளுடைய தேவைகளை நிறைவேற்ற முயற்சி எடுக்கணும். அப்படி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த டைம் சக்ஸஸ் ஆகும். அதுவும் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு பணியிடத்தில் வேலைகள் முடிப்பதில் கவனமாக இருக்கணும். உங்களுடைய சிறப்பான செயல்பாடுகளுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் நிர்வாகத்தின் மூலம் பாராட்டுக்கள் பெறுவீங்க. அதுவும் இராணுவம், காவல்துறையில் இருக்கிறவங்களுக்கு பணி சுமை அதிகமாக இருக்கும். வேலை தேடுபவர்களுக்கு நேர்காணலுக்கான அழைப்புகள் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். ஸோ அழைப்புகள் வரும்போது அழைப்புகள் ஏற்றுக்குங்க. வியாபாரத்தில் லாபம் வரும்போது அதை எப்படி வந்து முழுசாக தக்க வைத்து கொள்ள முடியுமோ அந்த மாதிரி தக்க வைத்து கொள்ளுங்க. அதுவும் பணம் தொடர்பான விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சிலருக்கெல்லாம் நிதி தொடர்பான தடுமாற்றங்கள் ஏற்படும். ரியல் எஸ்டேட் துறையில் பணத்தை முதலீடு செய்வதை வந்து இந்த டைம் தவிர்க்கணும். இனி வரக்கூடிய நாட்கள் நண்பர்கள் அல்லது குடும்ப உறுப்பினர்களோடு பணம் தொடர்பாக எந்த ஒரு வாக்குவாதத்திலும் ஈடுபட வேண்டாம். அதுவும் வயதான பெற்றோர்கள்லாம் இருந்தீங்கன்னா உங்கள் பிள்ளைகளுக்காக சொத்துக்களை கேட்டு கொடுக்க வாய்ப்புகள் வந்து இருக்குது, அதை பண்ணிடுங்க. அதே சமயம் உங்கள் மேசராசியை சேர்ந்தவர்களுக்கு ஆரோக்கிய தொடர்பான விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. வயதானவ உங்களுக்கு மூட்டு வலி, இதயம் தொடர்பான பிரச்சனைகள் வரும், அதில் கவனமாக இருக்கணும். சில பெண்கள் உங்கள் ராசிக்கு ஒற்றை தலைவலி, வயிறு வலி போன்ற சிங்கிளாக பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. நொறுக்கு தீனி, எண்ணெயில் பொரித்த உணவுகளை தவிர்த்துக்குங்க. அதை நீங்கள் தவிர்த்துக்கிட்டிங்கனாவே பாதி ப்ராப்ளம் உங்களுக்கு சால்வ் ஆகும். ஆக மொத்தம் இந்த மாதிரி தான் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்படும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் ஒரு ஸ்பெஷல் விஷயம் என்னன்னா, கிரக மாற்றங்கள் வந்து வலுவாக இருக்குது. ஸோ கிரக மாற்றம் ஃபஸ்ட்டு பதினொன்றாம் தேதி பஞ்சமஸ்தானத்திலேருந்து புதன் ரணருண ரேகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் பதினாலாம் தேதி ரணருண ரேகஸ்தானத்திலேருந்து செவ்வாய் கலஸ்தரஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் பாஞ்சாம் தேதி சுகஸ்தானத்திலேருந்து சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் பதினாறாம் தேதி பஞ்சமஸ்தானத்திலிருந்து சூரியன் ரணருண ரேகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரணருண ரேகஸ்தானத்திலிருந்து புதன் கலஸ்தரஸ்தானத்துக்கு மாறுறாரு. செப்டம்பர் ஏழு சந்திர கிரகணம் நடந்ததுக்கு பின்னாடி தான் இந்த கிரகங்களிடையே மாற்றங்கள் ஏற்படுது. நான் சொன்ன தேதியில் கிரக மாற்றங்கள் ஏற்படும். அதனாலேயே உங்களுக்கு கவனமாக இருக்கணுங்கிறது சொல்லப்படுது. ஆக்சுவலி தீவிர உழைப்பும் அதிக முயற்சிகளோடு இந்த டைம் எது செய்தாலும் காரியங்களில் ஈடுபடும் போது நல்ல பலன்கள் பெற முடியும். மனமகிழக்கூடிய சம்பவங்கள் நடக்க அதுதான் வழி. மனக்கவலை உங்களுக்கு குறையும். எல்லா வகையிலையும் சாதகமான பலன் கிடைக்க பெறுவீங்க.
சற்று கூடுதலாக எதிலும் கவனம் செலுத்துவது நல்லது. திடீர் செலவு உண்டாகலாம். ஸோ அதில் மட்டும் திட்டமிட்டபடி செல்ல முடியாமல் இருக்கிறது வந்து கொஞ்சம் இருக்குது. ஸோ அதனால் அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. பயணங்கள் செய்யும் போதெல்லாம் பொருட்களை கவனமாக எடுத்துக்கோங்க, தடங்கல்கள் ஏற்படும். ஸோ இதுதாங்க உங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. ஸோ இந்த எச்சரிக்கையான தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறது தான் நான் சொல்ல வரேன். ஸோ தெளிவாக இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ கிடைச்சதுக்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் நடந்து பயன்பெறுங்க. ஸோ இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் மேஷ ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போட போகிறோம். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.